Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Websol Energy System. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க இவங்களோட இண்டஸ்ட்ரி சோலார் பவரோடைய இண்டஸ்ட்ரி டிமாண்ட் வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு வந்து நானூற்றி ஐம்பதுக்கான நானூற்றி ஐம்பது ஜிகாவாட்ஸ்க்கான இன்ஸ்டலேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால இண்டஸ்ட்ரி இன்னமும் வந்து டிமாண்டாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இந்த கம்பெனி என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்டு தான். கரெக்ஷன் கூட சொல்ல முடியாது, டவுன் ட்ரெண்டு தான். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. இப்போ இந்த இடத்துல பி பி பேஸ் பண்ணி பை ஆர் செல் ஜோன் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் செல் ஜோனில் இருக்குது. ஆல்ரெடி வந்து கெயின் எல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டாங்கங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலாக இவங்களுடைய interest coverage ratio minus one point four இருக்குது. அதனால இது வந்து ஒரு கம்பெனிக்கு நெகட்டிவ். சால்வன்சி பொசிஷன் இல்லை அப்படிங்கிறது இதில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்ட்ரெஸ்ட்டை கூட இவங்களுடைய ஏர்னிங்ஸ்லேருந்து டக்குன்னு கொடுக்க முடியாத சூழலில் இருக்காங்க. ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ நெகட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து ஈக்விட்டிக்கு உண்டானதுக்கோ இல்லாட்டி கேபிட்டல் எம்ப்ளாய்ட் பண்ணினதுக்கோ இவங்க ரிட்டர்ன் பாசிட்டிவாக எடுக்க முடியல. டெப்ட் to equity one point seven. நம்மளை பொறுத்த வரைக்கும் தியரிட்டிக்கல் லிமிட்டு நம்ம பாயிண்ட் ஃபைவ் தான் வைப்போம். ஏன்னா டூ is to one தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்போ டூ is to one அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபிஃப்டி பர்சன்ட். இப்போ இவங்க வந்து ஒன் வரைக்கும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ரியாலிட்டியில். ஆனால் இப்போ அது ஒன்னையும் தாண்டி ஒன் பாயிண்ட் செவன் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒன் பாயிண்ட் செவன் அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் டூவை வந்து புக் வேல்யூலேருந்து கழிச்சிடணும். அப்படி கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து பேலன்ஸ் இருக்கிறதுக்கு மாத்திரம்தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணணுங்கிறது நம்மளுடைய இது. அதை எப்படி ஒர்க் அவுட் பண்ணுங்கிறது வேற ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். பிஏ பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு இருக்கு. பிபிஏ பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று இருக்கு. சி இந்த இடத்துல ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ நெகட்டிவாக இருக்குது. கேபிட்டல் எம்ப்ளாய்டு அண்டு ஆர்ஓஇ நெகட்டிவ்ல இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஹை வேல்யூஷன் இருக்கும்போது நம்ம வந்து அதிகமாக ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிறது நம்முடைய பார்வை. சப்போஸ் நம்ம கீழே என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் மேலே வந்து ஒரு ஸ்டேஜில் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு நம்ம இருக்கணும். சரி, இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ரெண்டும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இங்கே வந்து இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னெட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ பெரிய லெவலில் கரெக்ஷன் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்போ இவங்களுடைய annual result previous year two thousand twenty ஃபோரோட ஆனுவல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து ஐநூற்றி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மைனஸ் த்ரீ பாயிண்ட் செவன் இருந்த கேஷ் ஃப்ளோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாயிண்ட் எயிட்னு இருக்கு, பாசிட்டிவாக இருக்குது. அதனால தான் அது மாதிரி இருக்கு. இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு, ஒன் நூற்றி எண்பத்தி மூணு வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த நூற்றி எண்பத்தி மூணுங்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம இங்கே செக் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒம்பது வந்திருக்கு இல்லைங்களா? அந்த நூற்றி எண்பத்தி ஒம்பது எப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு புதுசாக கடன் வாங்கியிருக்கிறாங்க, ஃப்ரெஷ் பார்ரோயிங்ஸ். அப்போ கடன்னால தான் இது பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கடனை வாங்கி இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிக்ஸட் அசெட் வந்து இரநூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அசட்டாக கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து இது வந்து சோலார் POWER இன்ஸ்டலேஷன்ல இருக்கிறதுனால ஒருவேளை இவங்களே கூட அந்த POWER ஜெனரேஷனுக்கு உண்டான லேண்ட் எல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா அது வந்து இவங்களுக்கு அசட்டாக தான் சேரும். இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ஆல்ரெடி வீக்காக இருக்குங்கிறத பார்த்துட்டோம். அதனால இப்போ நம்ம இந்த இடத்துல திருப்பி ஒரு தடவை நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி ஆல்ரெடி வீக்காக இருக்குது, எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் அப்படியே குறைஞ்சு போயிருக்கு. அப்போ அதை எடுத்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இருந்தது அப்படியே பாதியாக குறைஞ்சு போச்சு. அதனால இது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இப்போ இதுலேருந்து எடுத்து கடன் கொடுத்துருக்காங்களா இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்களா, அதை பற்றின தகவல் நமக்கு இங்கே பார்க்க முடியாது. ஆனுவல் ரிப்போர்ட்ல படிக்கலாம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து நானூற்றி பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவின்யூ வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, சாரி இபிஎஸ்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நெகட்டிவ் போயிருக்கு. அதுவும் கூடவே நெகட்டிவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருந்தது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி எட்டு புள்ளி ஏழுன்னு போயிருக்கு. இப்படி நெகட்டிவா போய்கிட்டு இருக்கு இபிஎஸ். ஸோ அப்போ அதனால இதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இவங்களோட கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு. அதனால டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூற்றி எழுபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவின்யூ வந்து அதிரி புதிரியா ரெண்டாயிரத்தி எழுநூத்தின்னு அது வாட்ட எங்கேயோ போயிருச்சு. அதாவது ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தமாகுது. இதுக்கப்புறமா அதெல்லாம் சரியாகட்டும். ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் இது வந்து ஸ்ட்ராங் ஆகாத வரைக்கும் இதை வந்து ஒரு நீண்ட கால முதலீடாக இருக்க முடியாது. சும்மா அப்பைக்கப்ப போட்டு ட்ரேடாக வேணா பண்ணிக்கலாம், ரிஸ்க் இல்லாமல் பண்ணிக்கிறதா இருந்தா. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு நாற்பது பைசா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ்ல இருந்து பிளஸ்ஸா வந்திருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் மைனஸ்ல இருந்து பிளஸ்ஸா வந்திருக்கு. அப்ப பிளஸ்ஸா வந்துச்சுன்னா ஏற வேண்டியதானே அப்படின்னு சொன்னா இங்க ஃபண்டமெண்டலா வீக்கா இருக்கு. அதனால தான் இங்க என்னதான் இந்த ஒரு குவார்டர்ல கொடுத்ததை வச்சு டக்குன்னு மார்க்கெட்ல ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இன்னொரு அப்சர்வேஷன் பார்த்தேன். இவங்களுடைய புக் வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கூட ஐம்பத்தி ரெண்டுன்னு இருந்தது. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு பாதியா குறைஞ்சு போச்சு. இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதுக்கு மேல குறையாம இருந்தா ரொம்ப சரிதான். இப்ப இந்த இடத்துல நம்ம இன்னொரு வகையா பாக்குறோம். இந்த சோலார் POWER மாதிரியான ரெனியூவபிள் ENERGY க்கான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டா இவங்க ரா மெட்டீரியல்ஸ் எதுவுமே கொடுக்க போறது இல்லை. மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் கன்வர்ஷன்ஸ்னு சொல்லி எந்த ஆக்டிவிட்டியும் நடக்க போறது இல்லை. இவங்களுக்கு வந்து ஏஎம்சி மாத்திரம்தான், அதாவது மெயின்டெனன்ஸ்க்கு மாத்திரம்தான், துடைக்கிறது, தண்ணி பாய்ச்சறது, தண்ணியை கழுவி விடணும்னா தண்ணி கழுவி விட வேண்டியது. அதுக்கப்புறமா வந்து ஒரு சர்டன் இயர்ஸுக்கு பிறகு பேட்டரி மாதிரியான விஷயங்கள் இந்த இதுலலாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் தான் பார்க்கணும். அந்த மாதிரியான சூழல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆனுவலைஸ்டு மெயின் மெயின்டெனன்ஸ் மாத்திரம்தான் இருக்கிறதுனால இவங்களுக்கு காஸ்ட் கம்மி, லாபம் ஜாஸ்திங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அந்த வகையில இவங்க லாபம் கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரெவின்யூ நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரமாவே இவங்க பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ஸ்கோப் இருக்கு. இண்டஸ்ட்ரி சைட்லயும் சரி, இதோட இந்த இண்டஸ்ட்ரியும் இந்த இந்த செக்டாரு சைட்ல இருந்தே அதுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் அதை இந்த கம்பெனி எப்படி யூட்டிலைஸ் பண்ணி மேலே வரப்போறாங்கிறதான் நம்ம வந்து அப்சர்வேஷன் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இங்கே கிடைச்ச தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இதில் நமக்கு வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அம்சங்கள் இருக்கு. புக் வேல்யூ இருபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு, ஃபேர் வேல்யூ எண்பது புள்ளி எண்பத்தி ஏழு. ஃபேர் வேல்யூக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினொன்று புள்ளி ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற ரேஷியோவில் இப்போ வந்து கரண்ட் ப்ரைஸ் இருக்கு.
இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் இருபத்தி அஞ்சு புள்ளி மூணாவும் அதோட ஆவரேஜ் எட்டு புள்ளி நாலாவும், இபிஎஸோட டிடிஎம் பதினொன்று புள்ளி நாலாவும் அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஒம்போதாவும் இருக்கு. இப்போ இந்த இடத்துல ரொம்ப விசபிளா தெரியுது, இபிஎஸோட டிடிஎம்ஏ பதினொன்று புள்ளி நாலு, ஆனா அவங்க குமுலேட்டிவ் டிடிஎம்ஏ இருபத்தி அஞ்சு புள்ளி மூணுன்னு எடுத்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, என்ன இந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எக்ஸிட் ஆக போறது மைனஸ் பத் பதிமூணு புள்ளி ஒம்போதாயிரம் அந்த வேல்யூ எக்ஸிட் ஆக போகுது. அப்போ ஒரு ரூபா பாசிட்டிவா எடுத்தாலும் அது பெரிய லெவலில் தான் அது நமக்கு கிடைக்கும், பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாங்கிற லெவலில் தான் கிடைக்கும். ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு நாலு குவார்டருக்கு முன்னாடி கூட நெகட்டிவ் ரிசல்ட் எடுத்தவன் அதுக்கு அடுத்தது வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தவன் இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டபுள் டிஜிட்டை நெருக்கி இந்த ரெண்டு குவார்டர்ல கொடுத்துட்டு இருக்கிறான். இத்தனைக்கும் இந்த டிசம்பர் குவார்டர்ல வந்து பார்த்தோம்னா செப்டம்பர்ல இருந்து மழை காலம் ஆரம்பிச்சிருக்கும். ஆனா நமக்கு வெயில் அடிச்சிச்சுங்கிறது வேற விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர்ல இருந்து வின்டர் சீசன், அப்ப வெயிலோடைய கம்மி, ஹீட்டு கம்மியா இருக்கும். ஆனா ரெனியூபிள் ENERGY இவங்க சோலார்லாம் வந்து வெயில் நல்லா அடிக்கிற இடத்துல தான் போட்டிருப்பாங்க, நிழல் வரக்கூடிய இடத்துல போட போறது இல்லை. அதனால எவ்வளவு தூரத்துக்கு ரெவென்யூ இப்போ எடுக்க போகிறாங்க டிசம்பர் மா இது வந்து ஜனவரி நம்ம மார்ச் மாசம் வரும்போது மா டிசம்பர் குவார்டருக்கு அது வந்துருச்சு, மார்ச் மாசத்துக்குலாம் வெயில் ஆரம்பிச்சிடும். அதனால எவ்வளவு தூரம் டபுள் டிஜிட்டை மெயின்டைன் பண்ண போறாங்கிறதையும் நம்ம அப்சர்வ் பண்ணணும். இப்ப இது குரோத் ஆஸ்பெக்ட்ல போச்சு அப்படின்னு சொன்னா கம்பெனி அவங்களுக்கு அங்கே நம்ம ஏற்கனவே ஃபண்டமெண்டலா இருக்கக்கூடிய வீக்னஸஸ் எல்லாத்தையும் பாசிட்டிவா கன்வெர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணினாலே இவங்க வந்து சீக்கிரமா மேல வந்துருவாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நூத்தி முப்பத்தி நாலுல இருந்து இருநூத்தி எட்டுக்கான வாய்ப்போ இல்ல நூத்தி பதினஞ்சுல இருந்து நூத்தி அறுபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்போ தான் இருக்கும். இந்த ரெண்டு பிரைஸ் ரேஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணுக்குள்ள தான் நமக்கு வந்து கொடுக்க முடியும். இதே இது வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப இதுல நம்ம வந்து ப-, கவனிக்க வேண்டியது, நான் எஸ் ஒன் வரைக்கும் தான் கீழே எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ எஸ் ஒன் வந்து எழுபத்தி நாலுல இருந்து நூத்தி இருபத்தெட்டு, பிபி பிபின்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரேக் பாயிண்ட் இரநூறு டு இரநூத்தி எண்பது, ஆர் ஒன் முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆர் டூ நானூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி இருபது, ஆர் த்ரீ அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து எழுநூத்தி நாற்பது, ஆர் ஃபோர் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு, ஆர் த்ரீக்கும் ஆர் ஃபோருக்குமான மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ஆறு. இதுல நமக்கு இந்த மிட் பாயிண்ட்டுக்கும் இதுக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவுல ஒரு மிட் பாயிண்ட் நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுத்தோம்னாக்கா அது எண்ணூத்தி பதிமூணுல இருந்து எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. இப்ப இவன் ஆர் ஃபோருங்கிறது இதோட நமக்கு சைக்கிள் முடிஞ்சிருது. இந்த பிபியில ஸ்டார்ட் பண்ணி ஆர் ஃபோரோட நமக்கு இந்த சைக்கிள் எக்ஸ்போனன்ஷியல் ஃபர்ஸ்ட் சைக்கிள் முடிஞ்சிருதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப அவன் அதெல்லாம் தாண்டி தான் ஒரு ஐநூறு ரூபா கூடவே ஏறிட்டு இப்ப சர சர சரசரன்னு கீழே விழுந்துட்டு இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான். அடுத்து ஆர் த்ரீ வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ ஆர் த்ரீல சப்போர்ட் எடுக்க போறானா இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய mid point to mid point அந்த இதில் சப்போர்ட் எடுக்க போறானான்னு பார்க்கணும். ஆனால் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான லாஜிக் இருக்கா அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால இவன் வந்து ஒருவேளை இவன் வந்து ஆர் த்ரீயை கடந்து ஆர் டூ வரலையோ ஆர் ஒன்லேயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா சப்சிக்வெண்ட்டாக அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது அந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ கீழே இறக்க முடியுமோ அவ்வளோ கீழே இறக்குவாங்கங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நம்ம புக் வேல்யூக்கு ஃபைவ் டைம்ஸ்னா கூட நூற்றி இருபத்தி அஞ்சு தான். அப்போவே சப்போர்ட் ஒன்றுக்கு வந்தால் தான் அது சரியாக இருக்கும். ஏன்னா புக் வேல்யூவே குறையுது, அதுக்கு மேலேயே கடன் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களோட இதில் நம்ம வந்து இதுதான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.